பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தகவலை உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இது ஒரு ஆர்டிஐ சம்மந்தமான தகவல் தான், ஆனால் ரொம்ப சுவாரஸ்யமான தகவல். நாங்கள் கிராமத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஒரு விளையாட்டு ஒன்று விளையாடுவோம். என்ன விளையாட்டுனா, இப்படி ரவுண்டாக வட்டமாக உட்காந்துருப்போம். அதை ஒரு வகையில் கோகோன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதை வந்து வேறு மாதிரி சொல்லுவோம். அப்போ அப்படி உட்காந்து வட்டமாக உட்காந்துருப்போம். அவர் ஒருத்தர் மட்டும் யார் கடைசியில் வந்து இந்த சால்புல் திரி போடுவோம். அதில் யார் மிஸ் ஆகிறாலோ அவர் தான் வந்து ஓடி வரணும். அவர் ஓடி வரும்போது அவர் கையில் குச்சியோ அல்லது வந்து துண்டோ ஏதோ ஒன்று இருக்கும். அவர் வந்து பின்னாடி உட்காந்துருக்கிறவருக்கு மறைமுகமாக போட்டுட்டு போயிடுவார். அப்படி போயிட்டு போகும்போது அதுக்குள்ளே பார்த்தா தான், இல்லை அவர் திரும்ப வந்து அடிச்சுடுவார். அப்போ அது அந்த ரொம்ப அலர்ட்டாக இருப்போம். பின்னாடி போட்ட உடனே டக்குன்னு அதை எடுத்துக்கிட்டு இன்னொரு நபரை விரட்டி நம்ம பின்னாடி போ அந்த நபரை விரட்டிட்டு வருவான். இது வந்து விளையாட்டு எப்போ முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, எப்போ நாங்கள்லாம் டயர்டாகிறோமோ அப்போ தான் இந்த விளையாட்டு முடியும்னு பதில் சொல்லுவோம். அதுபோல் தான் இன்றைக்கி இந்த மனுக்களோட நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மேல்மட்டத்தில் ஒரு அரசு அலுவலகத்துக்கு கொடுக்குறோம்னா எப்படி பின்னாடி போய் போட்டு விட்டு அவர் போயிடுவாரோ, அவர் எந்திரிச்சு ஓடுவாரோ, அவருக்கு பின்னாடி ஒருத்தர் போடுவாரோ, எப்போ இந்த விளையாட்டு முடியும் அப்படின்னா, மனுதாரராகிய நாம் எப்போ டயர்டாகி விடுறோமோ அது அப்போ தான் விளையாட்டு முடியும். அந்த கதையில் தான் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்முடைய ஞானசேகர் அவர்கள் வந்து மதுரையை சேர்ந்த ஞானசேகர் அவர்கள் ஒரு ஆர்டிஐயில் தகவல் கேட்டிருக்காங்க. என்ன தகவல் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது. பட் ஆனால் ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ஜட்ஜ்மெண்ட்டு. ஆனால் இப்போ ரீசெண்டாக அது தொடர்பான ஒரு கடிதம் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருக்கு வந்தது. அதனால தான் நம்ம இதை குறித்து பேச வேண்டிய தேவை இருக்குது. முழு தகவலையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த சுவாரஸ்யமான தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன அந்த ஃபஸ்ட்டு கோகோ கதை இல்லை, அது லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஞானசேகர் அவர்கள் வந்து அதாவது சேலம் மாவட்டத்தில் இருக்க இடங்கணசாலை நகராட்சி அலுவலகத்துக்கு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்கார். எப்போ பதிவு பண்ணார் அப்படின்னா இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதிவு பண்ணார். எதற்காக பதிவு பண்ணார் அப்படின்னா, அந்த இடங்கணசாலை நகராட்சிக்கு உட்பட்டு ஒரு வார்டு இருக்குது, பதினாறாவது வார்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம். இந்த மேம்பாட்டு திட்டத்தில் சந்தை பராமரிப்பு நடக்குது. இந்த சந்தை பராமரிப்புக்கு தீர்மானம் போடணும். இந்த தீர்மானத்தை வந்து நீங்கள் எப்போ போட்டீங்க, அந்த தீர்மானத்தோட நகல் கொடுன்னு சொல்லி ஒரு ஐந்து விதமான கேள்வி முன்வைக்கிறார். அப்போ நீங்கள் ஒரு கேள்வி இப்போ வைக்கலாம், ஏன்னா நேற்று நாள் நகராட்சியோடைய தீர்மானமெல்லாம் வெப்சைட்டில் பார்க்கலாம்னு சொல்லி கொடுத்தா அதுக்கிடையில் வந்து ஆர்டிஐ போகிற பற்றி பேசிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நகராட்சியோட வெப்சைட் எல்லாமே ரொம்ப அப்டேட்டில் இருக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய நகராட்சிகள் தூங்கிடுறாங்க. நம்ம உஸ்ப வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் எந்திரிங்க தயவுசெய்து. இப்போ நம்ம இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கும், நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருக்கீங்க. நீங்கள் கொஞ்சம் முன்னாடி நடந்து வாங்கன்னு சொல்ல வேண்டிய தேவையெல்லாம் இன்றைக்கி இருக்குது. சரியா? இப்போ நான் பார்த்த ஒரு நகராட்சியில் வரவு செலவு கணக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணோட நிற்கிது. அப்போ அவங்களாம் இன்னும் நம்ம தூ ரொம்ப தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களாம் நம்ம வந்து பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரி வெப்சைட் நிலைமை இருக்குது. அதனால தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு. இருபத்தி மூணில் வெப்சைட்டில் வரல, அதனால தான் அந்த தீர்மானத்தை கேட்டு நகராட்சிக்கு வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணுறாரு ஞானசேகர் அவர்கள். அப்போ ஏனோ தானோன்னு பதில் தர்றாங்க, சரியான பதில் இல்லை, அப்பீல் போகிறாரு. அப்போ அப்பீலுக்கு வந்து ஒரு பதில் கொடுக்குறாங்க. என்ன பதில் கொடுக்குறாங்க, ஒரு பக்கத்துக்கு அஞ்சு ரூபா செலுத்திட்டு நீங்கள் முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா பே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த நகல்களை வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ ஞானசேகர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா நம்ம வந்து அஞ்சு ரூபா மேனிக்கு எப்படி செலுத்துறது, செலுத்த முடியாது. அப்போ ரெண்டு ரூபா தானே ஒரு ஆர்டிஐக்கு வந்து நம்ம வந்து ஒரு பக்கத்துக்கு செலுத்தணும், அப்போ செலுத்த முடியாதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா லெட்டர் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இருந்தாலும் சரி நம்ம அந்த நேரத்தில் அந்த தகவல் தேவைப்படுதுன்னு சொல்லி செலுத்தி அந்த நகலை அனுப்பியிருக்காங்க. அதுக்கும் அவங்க பதில் தரல, அந்த நகலை திரும்பி அவங்க தரல. அப்போ உடனே பதி பத்தொம்பது மூணில் மேல்முறையீடு போயிறார். இந்த மேல்முறையில் என்ன நடக்குது அப்படின்னா, வழக்கு விசாரணை வருது. எனக்கு வழக்கு விசாரணை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழக்கு விசாரணை வருது. யார் வழக்கு விசாரிக்கிறான்னா கு திருமலை முத்து. இவர் நல்ல மனுஷன், இவரை பற்றி தான் பேச வந்திருக்கேன். இவர் வழக்கு விசாரணை வருது. வழக்கு விசாரணை வரும்போது ஞானசேகர் அவர்களுக்கு எவ்வளோ நேரம் விசாரணை நடந்தது தெரியுமா? நீங்களே அதிர்ச்சியாயிருங்க. வெறும் ஒன்றரை நிமிஷத்தில் விசாரணை முடிஞ்சு தம்பி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். வெளியில் வந்தோன்னு நம்மால் சொன்னார், நமக்கே இந்த நிலைமைனா பொதுமக்களுக்கெல்லாம் என்னென்ன நிலைமை அப்படின்னு ரொம்ப விரக்தியாக ஞானசேகர் அவர்கள் பேச விடலை. ஞானசேகர் அவர்கள் பேச பேச விடலை ஆணையர். என்னன்னா இந்த மாதிரி தகவல் கொடுக்க சொல்லிட்டேன் போங்க அது தந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி திருமலை முத்து அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அப்போ இவர் என்ன கருத்தை முன்வைக்கிறாருன்னா, எப்படி ஒரு பக்கத்துக்கு வந்து அஞ்சு ரூபா நீங்கள் கேட்கலாம், ரெண்டு ரூபா தானே கேட்கணும், அப்போ அது அதை வந்து நீங்கள் பனிஷ் பண்ணுங்கள், பிஓ பனிஷ் பண்ணுங்கள், காலதாமதமாக இருக்குது அதுக்கு ஏதாவது நீங்கள் பனிஷ் பண்ணுங்கன்னு இவர் அப்படியே இவர் இவருக்குள்ளே ப்ரிப்பேர் ஆகி போகிறார். இன்னைக்கு ஆணையிட்ட போய் நம்ம இதெல்லாம் சொல்லிடணும் அப்படின்னு போகிறார். இவர் போய் வாயை திறக்கும்போது உங்களுக்கு ஆர்டர் போட்டாச்சு, தம்பி நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் கேட்டது என்ன, இந்த வாழைப்பழ கதை ஒன்று கேட்டிருக்கீங்களா, நீ எங்கே போன, கடைக்கு போனியா, என்ன கேட்ட, வாழைப்பழம் கேட்டியா, கொடுத்தானா, கொடுத்தானே, இப்போ நீ இப்போ கே ராராச்சிக்கு ஆர்டிஐ போட்டியா, ஆமாம் போட்டேன், பதில் கொடுத்தானா, கொடுத்தான், அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை, பதில் மறுபடியும் நல்லா இல்லைங்க, மறுபடியும் பதில் தர தரேன் போப்பா அப்படிங்கிற மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. உடனே நம்ம ஆள் விரக்தியில் வந்துட்டார். எப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி வருதோ அப்போ திருமலை முத்து அவர்களுக்கு நம்ம யாருங்கிறத காட்டி ஆகணும் அப்படின்னு ஒரு வெறி ஆயிட்டார். அப்படி கொஞ்ச நாட்கள் கடந்து போது விட்டுட்டார். தேடி ஒரு நாள் வந்து இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி கிடைக்குதான்னு உள்ளே தேடி பார்க்கும்போது ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் பார்த்த உடனே ஆர்டர் போட்ட அந்த ஆர்டரை எடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நடந்த விஷயத்தை அப்படியே என்ன பண்ணுறார், ராஜ்பவனுக்கு நம்முடைய ஆளுநர் இருக்கார் இல்லையா, திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு வந்து அனுப்புகிறார், மெயில் அனுப்புகிறார். இந்த மாதிரி திருமலை முத்து அவர்கள் வந்து எனக்கு எனக்கிட்ட சரியாக விசாரணையே செய்யலை, அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளில் வந்து உட்கார்ந்தாருன்னா நூறு வழக்கு விசாரிப்பாராம். யோசிச்சு பாருங்கள், நூறு வழக்கு எப்படி விசாரிக்க முடியும்? இருபது வழக்கு விசாரிக்கவே ஒவ்வொரு ஆணையரும் த ஆணையரும் ததிகினத்தம் போடும்போது இவர் எங்கே போகிறான்னு தெரியல, ஆனால் ஒரு நாள் வந்து உட்காருவாராம், அன்றைக்கி நூறு வழக்கு விசாரிப்பாராம். இது இவர் மேலே வர பெரிய குற்றச்சாட்டு. அப்போ இந்த மாதிரி இவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இவரை பதவி நீக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆளுநருக்கு நம்முடைய ஞானசேகர் அவர்கள் மெயில் வைக்கிறாங்க. இந்த மெயில் வந்து பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்தாவது மாதம் வைக்கிறாங்க. உடனே அவங்க அங்கேருந்து இங்கே மெயில் ஃபார்வர்ட் பண்ணுறாங்கன்னா, அப்போ சொன்னேன் அந்த கோகோ கதை, அதை தான் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். இப்போ ஆளுநருக்கு வந்து அதிகாரம் இருக்குது, ஆளுநருக்கு வந்து ஆணையர் மேலே பனிஷ் பண்ணுறதுக்கான சட்ட அதிகாரம் இருக்குது. இப்போ அது ஒரு பொது அதிகார அமைப்பு தான். அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பதினஞ்சு நாலின் படி தகவல் ஆணையம் என்பது ஒரு தனி அமைப்பு தான், அதில் யாருமே தலையிட முடியாது. இப்போ அரசு நிர்வாகம் தலையிட்டு அவங்கள பனிஷ் பண்ண முடியாது. ஆனால் ஆளுநருக்கு பிரிவு பதினேழின் படி அவருக்கு அதிகாரம் இருக்குது. பிரிவு பதினேழுல நாலு பிரிவு இருக்குது. இந்த நாலு பிரிவில் ஒன்றில் வந்து உட்பிரிவு நாலு வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அதில் எதுக்கெல்லாம் ஆணையரை வந்து ஆளுநர் பனிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த சட்ட விளக்கத்தோடு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சட்ட விளக்கத்தின்படி அவர் பனிஷ் பண்ணாமல் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே அதாவது மேலாண்மை துறைக்கு அனுப்பிடுறாரு. எங்கே மனிதவள மேலாண்மை துறைக்கு அனுப்பி இது உங்கள் டிபார்ட்மெண்ட் தானே, நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி ஆளுநர் நடவடிக்கை எடுக்க சொன்னால் ஆளுநர் எங்கே அனுப்பியிருக்காரு? மனிதவள மேலாண்மை துறைக்கு அனுப்பியிருக்காரு. இப்போ மனிதவள மேலாண்மை துறை நடந்துன்னா ஐயா அது தனி அதிகார அமைப்பு பிரிவு பதினஞ்சு நாளின்படி நாங்கள் அதில் தலையிட முடியாது, அதில் நீங்கள் பிரிவு பதினேழை பயன்படுத்தி நீங்கள் தான் தலையிட முடியும், அதனால் நீங்கள் அனுப்பின கடிதத்தை நாங்கள் உங்களுக்கு திரும்ப அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இதில் ஞானசேகருக்கு என்ன ஒரு அற்புதமான ஒரு தகவல் கிடைச்சதுன்னா, இந்த லெட்ரு இங்கே எங்கே சுற்றிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நகலை இவருக்கு அனுப்பிட்டாங்க. இவர் இங்கேருந்து அனுப்ப, அவர் அங்கேருந்து அனுப்ப, இவர் இங்கேருந்து அனுப்ப, இப்படிமா போயிட்டு இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. காலையில் பேசும்போது தலை நமக்கே விபூதி தலை அப்படின்னு சொன்னார். இது எதற்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணையருக்கு பனிஷ் பண்ணணும்னா, ஆணையரை டிஸ்மிஸ் பண்ணணும், ஆணையருக்கு வந்து ஒரு ஒரு தண்டனை கொடுக்கணும்னா பிரிவு பதினேழின் படி தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ப பதினேழு நீங்கள் படித்து பாருங்கள். நாலு பிரிவு இருக்குது. நாலு பிரிவில் ஒன்றில் உட்பிரிவு இருக்குது, ஒன்றில் நாலு வரைக்கும் இருக்குது. அந்த உட்பிரிவு நாலு. இதில் ஒவ்வொன்றிலையும் ஆணையரை எதற்காக பனிஷ் பண்ணலாம் ஆளுநர் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக அந்த சட்டம் சொல்லியிருக்கு. இப்போ இந்த சட்டத்தை நம்ம ஆளுநருக்கு சொல்ல வேண்டியிருக்கா அப்படிங்கிறது நம்மளோட கேள்வி. ஆளுநர் அவர்களை நம்ம என்னென்னமோ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், அவர் வந்து கடுமையாக வந்து ஒரு சட்ட நடைமுறைப்படி நிறைய விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படின்றலாம் நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது இவர் இந்த பதினேழு பிரிவை நம்ம அவருக்கு அவருக்கே நினைவுபடுத்தணுமா நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் நம்ம இருக்குது. வேறு வழி இல்லை, அவருக்கு நம்ம மறுபடியும் நினைப்பூட்டணும். யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுநர் மாளிகைக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு தமிழ் தெரிஞ்சுன்னு அதை பார்த்தாங்கன்னா இனி வரக்கூடிய புகார்கள் இருக்கு இல்லையா, நீங்கள் ஆணையர் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு நம்ம வந்து புகார் வைக்கும்போது ஓ நம்மளுக்கு இந்த பவர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அந்த நடவடிக்கை எடுக்கட்டும். திருமலை முத்து அவர்கள் மீது ஏன் புகார் கொடுக்குறோம்னா எந்த எந்த மனுதாரருக்கும் டைமிங்கை கொடுக்குறதில்ல. இப்போ நம்ம தம்பி தமிழ் பாண்டியன் அந்த மாதிரி விசாரணைக்கு போயிருக்காரு. விசாரணைக்கு போய் தமிழ் பாண்டியன் அதே மாதிரி தான் விசாரிச்சிருக்காங்க. ஒன்றரை நிமிஷம் கூட கிடையாது. தம்பி நீங்கள் முடிஞ்சு நீங்கள் பதில் தர சொன்னேன் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது இது என்ன மனநிலை குறிக்கு? ஆணையர் என்பது ஒரு நீதிபதி போல உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நமக்கான ஒரு தகவலை பிஐஓ தரலைன்னா நம்ம வழக்கு விசாரணை இங்கே போகும்போது நம்மளுக்கு என்ன பண்ணி கொடுக்கணும்? மனுதாரருக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுக்கணும். அப்போ தானே அவங்க பயப்படும், தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு மதிப்பு இருக்கும். ஆனால் இது போன்ற ஆணையர்கள் வந்து இந்த மாதிரி தவறாக இதை பயன்படுத்தும் போது நம்ம எங் நம்ம மேல் அதிகாரத்தை நம்ம தொடரும். மேல் அதிகாரமும் இந்த கோகோ விளையாட்டு மாதிரி விளையாண்டா நம்ம எங்கே போய் நம்ம யார்கிட்ட சொல்கிறது? நம்ம ஒவ்வொருத்தரும் போய் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இருக்க முடியுமா? வழக்கு போட்டு எங்களுக்கான பரிகாரத்தை பண்ணி கொடுங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஆகவே இதுலேருந்து ஒரு விஷயத்தை நம்ம என்ன தெளிவுபடுத்த விரும்புகிறோம்னா, பிரிவு பதினேழின் படி ஆணையருக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது சட்டப்பிரிவு மிக தெளிவாக சொல்லுது. இனி ஒரு நபர் நீங்கள் வந்து வழக்கு விசாரணை போயிட்டு ஆணையத்துக்கு போயிட்டு அங்கே உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும்னா நீங்கள் மெயில் அனுப்பலாம். எங்கே நீங்கள் வந்து ஆளுநர் மாளிகைக்கு மெயில் அனுப்பலாம். மெயில் அனுப்பும்போது இதை மென்ஷன் பண்ணுங்கள், இந்த பிரிவுகளை மென்ஷன் பண்ணுங்கள். இந்த பதினேழு பிரிவை தயவுசெய்து படிங்க. படிச்சுட்டு அதன்படி இந்தந்த குற்றச்சாரத்தோடு நீங்கள் நிரூபிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இதற்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது இது போக இன்னொரு விஷயத்தை நான் யோசிச்சு வச்சிருக்கேன். தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கம் இப்போ நம்ம வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மாபெரும் ஆர்டி ஆர்வலர் மாநாடு நடத்துகிறோம். மூவாயிரத்துக்கு மேலே நம்ம கலந்து கொண்டோம். இப்போ நம்ம நம்ம தனியாகவே கவர்னரை சந்திப்பதற்கு ஒரு நாள் கேட்கலாமா அப்படின்னு நாங்கள் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ஆர்டி ஆர்வலர் இயக்கமாக போய் கவர்னர் நேரடியாக சந்திச்சு இந்த மாதிரி இந்த இங்கே வந்து ரொம்ப இவ்வளோ இல்லீகல் நடக்குது அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தி நேரடியாக எவிடன்ஸோட போவோம். நம்ம வந்து சும்மா யாருமே குற்றச்சாட்டு வைக்கிறது இல்லை. எவிடன்ஸோட போய் நம்ம நேரடியாக ஆளுநரை சந்தித்து இந்த சட்டத்தை வலிமைப்படுத்துவதற்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது தற்போது டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதற்கான நேரமும் கண்டிப்பாக வாய்ப்புன்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம ஆளுநரை சந்திப்பதற்கு நம்ம ஆர்டி ஆர்வல இயக்கத்துக்கு ஒரு நாள் டைமிங் கிடைக்குது அப்படின்னா அந்த நாளை அறிவிக்கும் போது எல்லாரும் வாங்க, நிச்சயம் போய் நம்ம ஆளுநரை சந்தித்து இந்த பிரிவு பதினேழை பயன்படுத்த சொல்லி இந்த ஆணையர்களுக்கெல்லாம் சரியாக அற்புதமாக அழகாக செஞ்சு விடுறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம செஞ்சு விடுவோம் அப்படிங்கிற தகவலை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த ஆணையத்தில் அதாவது வந்து இந்த மனிதவள மேலாண்மை துறை இங்கே அதாவது நம்ம ராஜ்பவனுக்கு அனுப்புனாங்க இல்லையா ஒரு நகல், அது இவர் நம்ம ஞானத்துக்கு வந்திருக்கு. அந்த நகல் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் தாரேன், இதை நீங்கள் பாருங்கள். இது போல் நீங்களும் உங்களுக்கு வந்து சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கல ஆணையத்தில் அப்படின்னா நீங்கள் ஆளுநர் மாளிகை அணுகலாம். அதுவும் எந்த விதமான செலவும் இல்லாமல் நீங்கள் மெயில் போட்டால் போதும். இப்போ இவர் ஞானசேகர் அவர்கள் மெயில் தான் போட்டாங்க. அந்த மெயிலுக்கு எவ்வளோ அற்புதமாக ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. இங்கேருந்து இங்கே அனுப்பியிருக்காங்க, அங்கேருந்து இங்கே அனுப்பியிருக்காங்க. இதுவாக நடந்திருக்குல்ல, இதுவே பெரிய ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் தான். ஆகவே நீங்களும் இது போன்ற செயல்களை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி தான், மற்ற இயக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி தான், மற்ற பொதுநல சேவை செய்யக்கூடிய ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் இந்த விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு விடமும் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பாய் பாய்.